Welcome to Rajasekar Real Estate. இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் பூமி விற்பனைக்கு. இந்த பூமி அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Coimbatore Annakkatti. ஆனைக்கட்டிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு 7வது கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி வந்து கேரளாக்குள்ளே தான் வருது. பட் ஆனால் நல்ல ஒரு பூமிங்க. பொதுவாக எல்லோரும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம சேனல் மூலிமா வரக்கூடிய ஒரே விஷயம் வந்து விலை கம்மி அப்படிங்கிற ஆப்ஷனில் தான் நம்ம வந்து வீடியோஸை நம்ம எடுக்கிறோம், ப்ராப்பர்ட்டியும் பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா பாருங்கள், இது நல்ல அருமையான ஃப்ளாட் பூமிங்க. பெரிய உங்களுக்கு ஸ்லோப்பே கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பூமியோட அமைப்பை. நல்ல அருமையான பூமி, சுற்றிலுமே தென்னந்தோப்புகள், வீடுகள், குடியிருப்புக்கு மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வந்து நல்ல ஒரு சொத்தை வாங்கணும்னு நிறைய பேர் தொலாவிட்டு இருக்கீங்க. உங்களுக்கான இந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம சொல்ல முடியும். பொதுவாக இங்கிருந்து நிறைய சரௌண்டிங்கில் போய் கண்ணா பின்னான்னு விலைகளை ஏற்றி வாங்கிடுறாங்க, இல்லை விலை ஏற்றி விட்டு வராங்க. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இவங்க மத்தியில் நம்ம விலை கம்மியாக கொடுக்கணுங்கிற ஆப்ஷனில் தான் எப்பவுமே நம்மளோட பார்வை இருந்து கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 26 லட்சம் மட்டுமே நம்ம சொல்கிறோம். ஆச்சரியப்படுவாங்க நிறைய பேர். நிறைய பேர் ஐயோ ஏமாந்துட்டேன்னு கூட நினைக்கலாம். ஏன்னா விலைக்கு ஜாஸ்தி கொடுத்து வாங்கணும், ஏமாந்துட்டேம்பாங்க. இது ரொம்ப நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்னா சுற்றிலுமே பாருங்கள் வீடுகள். இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். குடியிருப்புகளை உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்டியிருப்போம். நிறைய விஷயத்தை வந்து நம்ம இதில் வந்து வீடியோவில் ஷூட் பண்ணாமல் வச்சுருக்கோம். காரணம் என்னென்னா, இதை ஒருத்தர் வாங்கி உடனே ரேட் அதிகம் பண்ணிடுவாங்க. பொதுவாக இந்த ஏரியாவுக்குள்ளே வந்து 35 லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க மதிப்பு இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 9 லட்ச ரூபா குறைச்சி நம்ம பிடிச்சிருக்கோம் அந்த ப்ராப்பர்ட்டி. சுற்றிலுமே தென்னந்தோப்பு. இதோட ஐடியா மாத்திரம் நான் சொல்கிறேன் கேளுங்க. இதில் வந்து வெறும் பிளைன் லேண்டு தான். ஒரு ஜேசிபி ஒர்க் வந்து ஒரு வாரம் இருக்குது. பண்ணுறப்ப ரொம்ப பட்டம் பண்ணிக்கலாம், பூமி சூப்பராக பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தார் ரோடு, எலக்ட்ரிசிட்டி பக்கத்துலேயே இருக்குது. சரிங்களா? மெயின் Annakkatti டு மன்னார்காடு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். சரிங்களா? அதில் நம்ம கிலோமீட்டர் சொல்லியிருக்கோம் 9 கிலோமீட்டர். நம்ம ஆளுங்க நேரெல்லாம் இடத்த தொலாவிட்டு இருப்பாங்க. ஆனால் 9 கிலோமீட்டர்னா 12வது கிலோமீட்டர் தான் இருக்கும். அப்படி தான் நான் மாற்றி சொல்ல வேண்டிய சூழல் இருக்கும். சரிங்களா? நேரில் வரப்போ தான் உங்களுக்கு உருப்படியாக கரெக்டாக நம்ம சொல்லக்கூடிய இது இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய விஷயமா இருக்குது. ப்ராப்பர்ட்டி யாராவது மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, கரெக்டான ஆளுக்கு போகணுக்காக இதை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறோம். வெறும் 26 லட்சம் மட்டுமே சொல்லப்படுதுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமி. இந்த பூமி வந்து விவசாயம் செய்யணும்னு நினச்சிருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு போர்வெல் போடுறீங்க, எலக்ட்ரிசிட்டி வாங்குகிறோம், தென்னை மரங்கள் வச்சு விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா கேட்டுங்க, 3 வருஷத்தில் நல்ல அருமையான தோப்பாயிருங்க. இன்றைக்கி வாங்குறது 26 லட்சம். சரிங்களா? கிட்டத்தட்ட 4 ஏக்கர் அப்படிங்கிறப்ப ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து 1,05,00,000 ரூபா வருதுங்க. இதே ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் இந்த பூமியை நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் குறைஞ்சது 35 to 40 லட்சம். ஏன்னா இப்போவே 35 லட்சம் போகுதுங்க. நீங்கள் தோப்பெல்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக 40 லட்சத்துக்கு மேலே டச் ஆகும். அப்படிங்கிறப்ப இதே 4 ஏக்கர் நீங்கள் விற்கிறப்போ 1,70,00,000 மேலே நீங்கள் விற்கலாம். குறைஞ்சது 60 லட்ச ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் ஃப்ரம் 3 வருஷம் பெர் இயர் பார்த்தீங்கன்னா 20 lakhs rupees உங்களுக்கு இன்கம் வருங்க. உங்களுக்கு இதில் ப்ராஃபிட்டபிள் வரும். உங்களுக்கு நீங்கள் கேட்கலாம், அது செலவு இருக்குல்ல, மெயின்டெனன்ஸ் இருக்குல்ல, இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதில் நம்ம ஒரு ஆளை போட்டு மெயின்டைன் பண்ணோம்னா ஒரு மாதத்துக்கு ஒரு 15,000 ரூபா நம்ம கொடுக்க வேண்டிய சூழல் இருக்குங்க. அது நீங்கள் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம், 4 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா தான் உங்களுக்கு செலவு. ஆனால் ப்ராஃபிட்டபிள் வந்து 60 lakhs நம்மளுக்கு நிற்குங்க. இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். தயவு செஞ்சு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கி போடுங்க. Coimbatore ல கண்ணுக்கு தெரிஞ்ச இடமெல்லாம் தாறுமாறு விலைகள் ஏறிட்டு இருக்கு. எங்களுக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு பூமி விலைகள் இடத்தோட வீட்டு மனைகள் அளவெல்லாம் ஏறிக்கிட்டே இருக்குது. பட் நல்ல பூமி வேணும்னு நினைக்கிறவங்க கம்மியான பூமி விலைக்கு வாங்கினா எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கான ப்ராப்பர்ட்டிகள் கொடுத்துட்ருக்கோம். நேர்மையாகவும் நியாயமாகவும் போயிட்டுருக்கோம். தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. அதே இது ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் தொடர்புக்கு வாங்க. தேவையில்லாமல் வந்து எங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. முதலே நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்களுக்காக visiting charge நம்ம வாங்குகிறோம், எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா வாங்குறவங்க மட்டும் வரணும்னுக்கோசரம் தான் நம்ம வச்சுட்ருக்குறோம், சரிங்களா? ஆகவே இதெல்லாம் ஃபாலோ பண்ணி வாங்க. நம்ம இணையதளத்துலையும் இப்போ நிறைய ப்ராப்பர்ட்டி அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம். அதோட இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அதையும் நான் ஃபுல் பிளட்ஜ் பண்ணிட்டோம்னா எல்லாருமே அதில் சாய்ஸஸ் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியுமே வேல்யூபிளாக இருக்குது. வாங்குறதுக்கு முன்னாடி ஃபோன் நம்பர் எடுத்து பேசுங்க. அப்பாயின்மெண்ட் visiting charge பே பண்ணுங்கள். உங்கள் டேட் டைம் வாங்கி தாராளமாக வந்து என்னை சந்தித்து நீங்கள் பார்க்கலாம். பார்க்குறக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வாங்குறதுக்கு எந்த அளவு பணம் இருக்கோ ஃபுல் டீட்டெயில் சொல்லுங்கள். பார்த்துக்கலாங்க வாங்கலாங்கன்னு சொன்னீங்கன்னா எந்த அளவுக்கு வாங்கலாங்கன்னு எங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது. நம்ம சில இப்போ கேட்குறப்போ ஒரு மாதிரி நம்ம ஒரு மாதிரி நினைக்க வேண்டிய சூழல் ஆகிடுது. பட் உங்களோட பட்ஜெட்டும் கிளியராக சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தான் அந்த ப்ராப்பர்ட்டி மேட்ச் பண்ணி எவ்வளோ கம்மியாக கிடைக்குமோ அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அப்டேட் பண்ண தயாராக இருக்கிறோம். ஆகவே உங்கள் லிமிட் சொல்லுங்கள். வாங்கணும்னு நினைக்கிறவங்க 5 மாதத்துக்கு அப்புறம் பணம் வர்றதை நீங்கள் சொல்ல வருது, சொத்து விற்று வருது, அந்த பணம் வருது, இந்த பணம் நீங்கள் அப்படி யூகத்தில் வராதிங்க. தயவு செஞ்சு கையில் வரப்போ நீங்கள் எங்களை கூப்பிடுங்க. அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு மேட்ச் ஆகிற ப்ராப்பர்ட்டி நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு எங்களை இங்கே தாராளமாக கூப்பிடலாம். கையில் பணம் வருது, உறுதியாக வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணிவிட்டு நல்ல ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சாய்ஸ் பண்ணிங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டர் ஐடியாஸும் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோ விலை கம்மியாக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம சொல்லுவோம். பூமிகள் வாங்குறதுனால நம்ம ரிஸ்க் கிடையாது. நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய எதிர்காலங்கள், நம்மளுக்குன்னு ஒரு ப்ரெஸ்டீஜ் எல்லாமே நல்ல ஒரு நிலைக்கு வர்றது தான் இந்த நிலையான ஒரு முதலீடு. ஆகவே இந்த நிலையான ஒரு முதலீடை மிஸ் பண்ணாதீங்க. எங்கள் சேனல் கொடுக்குறதெல்லாம் பக்காவாக நாங்கள் ஃபைட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஃபைட்டுங்கன்னா அடுத்தவங்க கொடுக்க முடியாத விலையை தான் நம்ம சொல்கிறோம். அந்த விலையை நம்ம கொடுக்குறோங்க. வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை யூஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களும் இதை ப்ராப்பர்ட்டி விற்கணுன்னா உடனடியாக தொடர்புக்கு வாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.